வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் மகிழ்வண்ணநாதபுரம் ஸ்ரீ கற்பக விநாயகர் சகித ஸ்ரீ மகாசிவ வாராகி அம்மன் கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம், சண்டி ஹோமம், மாலை நான்கு மணிக்கு புனித தீர்த்தம் எடுத்து வருதல், இரவு ஏழு மணிக்கு கொடியழைப்பு, இரவு ஒன்பது மணிக்கு கதம்ப நிகழ்ச்சி, இரவு பன்னிரண்டு மணிக்கு சாஸ்தா பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலை எட்டு மணிக்கு பால்குடம், காலை பத்து மணிக்கு தங்கம்மனுக்கு சூறை, காலை பதினொன்று மணிக்கு ஸ்ரீ பனையடி சுடலைமாடன் கோவிலுக்கு சிறப்பு பூஜை, பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை, மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம், மாலை ஆறு மணிக்கு தாமிரபரணி தீர்த்தமெடுத்து அக்னி பூச்சட்டி முளைப்பாரியுடன் வீதி உலா வருதல், இரவு எட்டு மணிக்கு அலங்கார தீபாராதனை, இரவு ஒன்பது மணிக்கு தேனி உசிலம்பட்டி கதம்ப நிகழ்ச்சி, இரவு ஒரு மணிக்கு சாம பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து வான வேடிக்கையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
காற்று பன்றி வடிவமாகவும் தோன்ற வேண்டும்.
வடிவமாகவும் தோன்ற வேண்டும்.
அப்படி தோன்றி வருவார்களானால் அவளுடைய கையினாலே எங்களுக்கு அழிவு வேண்டும்.
சரி, அழிவு வேண்டும்.
வேற யாருடைய கையினாலும் எங்களுக்கு அழிவு என்பது வரக்கூடாது.
ஆமா வரக்கூடாது.
எதற்காக இப்படி கேட்கிறான் என்றால், அதாவது மனித உடலை பெற்று காற்று பன்றி வடிவம் கொள்வது அமராவதி தன்னதீர்கள் வாராரே இருவேர் இருவேறு வந்தல்ல.
ஆமா, சரி, Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.